Q Tamil அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். என்னால் வெளியே போய் பாட்டு பாடி எல்லாம் சந்தோஷப்படுத்துகிற எனக்கு ஒரு வாய்ப்பு இந்த Q Tamil கொடுக்குது. அதனால் இந்த Q தமிழுக்காக இந்த பாட்டு. என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கலகல கலவென துள்ளி குதித்தும் சின்னஞ்சிறு அலையே, என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளலும் தானாய் அடங்கிவிடும். உங்களைப் போலே சிறகுகள் விரிக்க நானும் ஆசை கொண்டேன். சிறகுகள் இன்றி வானத்தில் பறந்து தினம் தினம் திரும்பி வந்தேன். ஒரு பாட்டு போதுமோ எடுத்து கூறுமோ, இதயம் தாங்குமோ நீ கூறு. என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகு.